தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை SIVASHAKTHI ஜோதிடர். இன்றைய குழந்தைகளுக்கு நம்ம என்ன சொல்லிக் கொடுக்கணுங்க? நல்ல விஷயங்களாக சொல்லிக் கொடுக்கணுங்க இன்றைய குழந்தைங்களுக்கு. அதாவது தாய் தந்தையினுடைய வளர்ப்பு, தாய் தந்தையினுடைய நிலைகள் அப்படின்றது ஒரு கணக்கு இருக்குதுங்க. ஸோ நம்ம எல்லாமே நம்ம வளர்த்தும் விதம் தாங்க. இந்த காலத்துலையும் பிள்ளைங்களை பாருங்கள், எவ்வளோ ஒழுக்கமாக வளர்த்துருக்காங்க அப்படின்னு ஒரு குழந்தைக்கு கூட, ஒரு வயசு ஒன்றரை வயசு குழந்தைக்கு கூடங்க நம்ம ஒழுக்கங்களை சொல்லிக் கொடுக்கணுங்க. அதாவது அது இளமையிலிருந்து அந்த ஒழுக்க நிலைகளை வந்து அஞ்சில் வளையாத ஐம்பதில் வளையாதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுபோல் அந்த அஞ்சுக்குள்ளாகவே சொல்லி ஒரு சில ஒழுக்கங்களையும் பழக்க வழக்கங்களையும் அது மாதிரி குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுத்தா அது அந்த வழியில் போய்க்குங்க. அது விட்டு போட்டு இது சொல்லு அதை சொல்லு அப்படின்னு குழந்தையில சொல்லி ஒரு குழந்தை கேட்குறதுக்கு நம்ம நல்லா இருக்குங்க. அதை பின்பற்றி பின்னாடி அந்த குழந்தையாகப்பட்டது தன் நிலைகளை மாற்றாமல் இருந்ததுன்னா அடுத்து அடுத்தவங்களுக்கு சங்கட்டமாக இருக்கும், முகம் சுளிக்கிற மாதிரி இருக்குதுங்க. அதனால் நல்ல விஷயங்களை வந்து சொல்ல குழந்தைங்களுக்கு சொல்லி வளர்த்து போடுங்க. அதனால் ஒன்றும் பாதிப்பும் இல்லைங்க. ஒழுக்கம், வைராக்கியம், எதையும் எதிர்கொள்ளும் திறன்களை குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுங்க. ஒழுக்கம் இருக்கணும், வைராக்கியம் இருக்கணும், ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் இருக்கணும். அப்போ தான் நீ ஜெயிக்க முடியும் சாமி அப்படின்னு சொல்லி கொடுத்து வளர்க்கணுங்க. அந்த மாதிரி வளர்த்து போட்டிங்கன்னா ஒரு பாதிப்பு இல்லைங்க. அதே போல் ஒரு குழந்தை வளர்ப்பதற்கு ஏராளமான பணம் தேவைப்படுகிறது என்பதை ஒவ்வொரு பெற்றோர்களும் உணர்ந்திருக்கிறார்கள். அதற்கான அவர்கள் ஓடி ஓடி உழைக்கிறார்கள். சேர்த்து வைத்த பணத்தையும் குழந்தையினுடைய கல்விக்கும் மற்ற தேவைகளுக்கும் செலவிடுகிறார்கள். இதில் வந்து சிறு சேவிங்ஸ் அப்படின்ற ஒரு நிலைகளை இன்றைக்கி கொண்டு வரணுங்க. இன்றைக்கி இருக்குது நம்ம செஞ்சு போடுறோம், கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுக்க வேண்டாங்க. அப்புறம் நம்ம இழுத்து பிடிச்சி பண்ணணுங்க. ஸோ அது மாதிரி செய்து அந்த குழந்தைகளுக்கு கஷ்டங்களையும் சொல்லி வளர்க்கணுங்க. சும்மா வரலச்சாமி காசு, ஸோ இந்த காசுக்கு உழைக்கணும், இந்த காசுக்கு ஒரு செய்யணும், இந்த காசுக்கு அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு தான் நமக்கு கொடுக்குறாரு. அதனால் அந்த மாதிரி ஒரு நிலைகளை குழந்தைங்களுக்கு சொல்லி வளர்க்கும் போது அந்த குழந்தைகளும் அதை உணர்ந்துக்குங்க. குழந்தைகளுக்கெல்லாம் தெரியாத விஷயங்கள்லாம் எதுவுமே கிடையாதுங்க. ஒரு ஒன்றரை ரெண்டு வயசு குழந்தைக்கு, அதாவது கருவில் இருக்கும்போது குழந்தை நீங்கள் சொல்கிறதுக்கு ஊங்கொட்டுங்களாமா, கருவில் இருக்கிற குழந்தை நீங்கள் பேசும்போது கோட்டுவா விடுங்களாமா. அந்த மாதிரி அந்த கருவில் இருக்கும்போது அந்த குழந்தைகளாகப்பட்டது வேலை செய்யுதுங்க. அந்த காலத்தில் அம்மா பால் போட்டாங்க, ஒரு நாலு அஞ்சு வயசில் நமக்கு விவரம் தெரிஞ்சுதுங்க. இன்றைக்கெல்லாம் சொட்டு மருந்துங்க, பல மடங்கு வீரியம் ஜாஸ்தி. அதனால தான் அந்த கருவில் இருக்கும்போது இந்த மாதிரி நிலைகளை வந்து இறைவன் கொடுத்துருக்காருங்க. ஒழுக்கத்தோடு வளர்ப்பது மிக முக்கியங்க. அவர்களுக்கு மட்டுமல்ல நாட்டுக்கும் நல்லதுங்க. அந்த ஒழுக்கம் விழுப்பம் தரும்னு சொல்கிறோம் இல்லையா, அது போல் அந்த ஒழுக்கத்துடன் குழந்தைகள் வளர்க்கும் போது அதனுடைய வாழ்க்கை சுகப்பட்ட வாழ்க்கையாக இருக்குங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.